என் அன்பார்ந்த வாசகர்களே, இந்த சேனலில் வர வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் my channel. நன்றி, வணக்கம். மல்லிகா இவளுடன் பிறந்தவர் ஐந்து பெண் குழந்தைகள். மகன் பிறப்பான் என்று இவர் அப்பா ஐந்து பெண் குழந்தைகளை பெற்றுக்கொண்டார். இதில் மல்லிகா கடைசி பெண் குழந்தை. அதனாலேயே இவளின் அப்பாவிற்கு மல்லிகாவை சுத்தமாக பிடிக்காது. எப்போதும் ஏதோ ஒரு வேலையை சொல்லி திட்டிக் கொண்டே இருப்பார். மல்லிகா வயதிற்கு வந்தவுடன் ஒரு வயதான ஆளுக்கு மல்லிகாவை இரண்டாம் தாரமாக திருமணம் செய்து விட்டார். மல்லிகாவும் தன் அப்பா பேச்சை மீற முடியாமல் அந்த வயதானவரை திருமணம் செய்து கொண்டாள். மல்லிகாவிற்கு ஒரு ஆண் குழந்தையும் பிறந்தது. மல்லிகாவின் கணவர் வேலைக்கு சென்று கொண்டிருந்தார். என்னதான் வயதானவரை திருமணம் செய்து கொண்டாலும் அவர் மல்லிகாவிற்கு எந்த குறையும் வைக்காமல் தான் பார்த்து கொண்டு இருந்தார். ஒரு நாள் மல்லிகாவின் கணவருக்கு நெஞ்சுவலி வந்து இறந்து விட்டார். மல்லிகா அழுது அழுது சோர்ந்து போனாள். மல்லிகாவின் கணவர் இருக்கும் வரை அவளை தனியாக கடைக்கு கூட அனுப்ப மாட்டார். தனியாக பிள்ளையை வளர்க்கும் நிலைக்கு வந்துவிட்டாள். மல்லிகா எதுவும் படிக்காத காரணத்தால் பக்கத்து தெருவில் கமலா என்கிற பெண் வீட்டிற்கு வேலைக்கு சென்றாள். கமலாவின் கணவர் ஒரு தொழில் அதிபர். கமலாவிற்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாததால் அவளால் வீட்டு வேலை செய்ய முடியாது. அதனால் மல்லிகா அங்கு வீட்டு வேலைக்கு வரச் சொன்னார்கள். மல்லிகாவின் மகன் ரமேஷையும் பள்ளியில் சேர்த்து விட்டாள். ரமேஷும் ஒரு அளவுக்கு படிக்க ஆரம்பித்தான். ஒரு நாள் கமலாவிற்கு வலிப்பு வந்து விட்டது. மல்லிகாதான் போராடி அவள் உயிரை காப்பாற்றினாள். அதனால் மல்லிகாவை கமலா அனுசரித்து வைத்து கொண்டாள். ரமேஷ் பன்னெண்டாம் வகுப்பில் நல்ல மதிப்பெண் எடுத்ததால் மேல் படிப்பின் செலவு முழுவதும் கமலாவே பார்த்து கொள்கிறேன் என்றாள். கமலா சொன்ன மாதிரி ரமேஷின் மேல் படிப்பு செலவை அவளே பார்த்து கொண்டாள். ரமேஷும் படிப்பு முடிந்த கையோடு வேலைக்கு செல்ல ஆரம்பித்தான். ரமேஷ் வேலைக்கு சேர்ந்த ஒரு வருடத்தில் மல்லிகாவை வீட்டு வேலைக்கு செல்ல வேண்டாம் என்று சொல்லிவிட்டான். இப்போது மல்லிகா வீட்டில்தான் இருக்கிறாள். வருடங்கள் நகர்ந்தது. ரமேஷிற்கும் கல்யாண வயது வந்தது. மல்லிகா ரமேஷிற்கு கல்யாணம் செய்து வைக்கலாம் என முடிவு செய்தாள். தன்னுடன் வீட்டு வேலைக்கு வரும் பார்வதிக்கு மூன்று பெண் குழந்தைகள். பார்வதி எத்தனையோ முறை மல்லிகாவிடம் பெண்களின் கல்யாணத்தை பற்றி சொல்லி கவலைப்பட்டிருக்கிறாள். தன் நிலையில் பார்வதி இருப்பதால் அவளின் மூத்த பெண் சுஜாதாவை ரமேஷிற்கு கல்யாணம் செய்து வைக்க பார்வதியிடம் மல்லிகா கேட்க பார்வதிக்கு ஒரே மகிழ்ச்சியாக இருந்தது. சுஜாதா ஒரு டிகிரி முடித்து அவளும் கை நிறைய சம்பாதிக்கிறாள். பார்ப்பதற்கும் அழகாக இருப்பாள். ரமேஷிற்கும் சுஜாதாவிற்கும் கல்யாணம் நடந்தது. இனிதான் வில்லங்கமும் ஆரம்பித்தது.
சுஜாதாவிற்கு ஏனோ மல்லிகாவை சுத்தமாக பிடிக்கவில்லை. ஆனால் மல்லிகா சுஜாதாவை மகள் போலதான் பார்த்து கொண்டாள். சுஜாதா ஒரு வீட்டு வேலையும் செய்ய மாட்டாள். அனைத்து வீட்டு வேலைகளையும் மல்லிகா தான் செய்வாள். இதை கவனித்த ரமேஷ் பக்குவமாக சுஜாதாவிடம் அம்மாவிற்கு முடிந்த அளவுக்கு நீயும் கொஞ்சம் உதவி செய் என்றான். ரமேஷ் இப்படி சொன்னது இன்னுமே மல்லிகா மேல் சுஜாதாவிற்கு கோபம் ஏற்படுத்தியது. சுஜாதா அலுவலக வேலைக்காக வெளியூர் சென்று இருந்தாள். ரமேஷிற்கு புரமோஷன் கிடைத்தது. அதை கொண்டாடும் விதமாக அம்மாவுக்கு ஒரு சேலை, மனைவிக்கு ஒரு சேலை எடுத்து கொடுத்தான். அவன் செய்த தப்பு என்னவென்றால் மனைவியை விட அம்மாவிற்கு கொஞ்சம் விலை கூடுதலாக எடுத்து விட்டான். அவன் வீட்டிற்கு வந்தவுடன் சேலையை கொடுத்து விஷயத்தை கூறியது மல்லிகாவிற்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. பால் பாயாசம் செய்து மகனுக்கு கொடுத்தாள். மறுநாள் சுஜாதா வீட்டிற்கு வந்தாள். மல்லிகா புது புடவையை கட்டிக்கொண்டு கோவிலுக்கு சென்று சாமி கும்பிட்டு விட்டு வீட்டிற்கு வந்தாள். மல்லிகாவின் புது புடவையை பார்த்து ஏது என்று அவள் கேட்டாள். மல்லிகா நடந்ததை கூற சுஜாதாவிற்கு கோபம் பொத்துக்கொண்டு வந்தது. அவள் மல்லிகாவை பார்த்து நான் இல்லாத நேரம் என் புருஷனை கைக்குள்ள போட்டுக்கிட்டியா? இது மட்டும்தானா, இல்லை படுக்கையிலும் இருந்தீங்களா? என்று மிகவும் கொச்சையாக மல்லிகாவை பார்த்து சுஜாதா கேள்விகளால் துளைத்து விட்டாள். மல்லிகா நிலை குலைந்து போய் நின்றாள். மல்லிகாவை கண்டுகொள்ளாமல் சுஜாதா அவள் அறைக்கு சென்று விட்டாள். ரமேஷ் வீட்டிற்கு வந்தான். அங்கு யாரும் இல்லை. சுஜாதாவிற்கு போன் செய்தான். சுஜாதா அவள் அம்மா வீட்டில் இருப்பதாக கூறினாள். அம்மா எங்கே என்று கேட்டான். சுஜாதா எனக்கு தெரியாது என்று சொல்லிவிட்டு போனை வைத்தாள். ரமேஷ் அம்மாவின் அறைக்கு சென்றான். அங்கு ஒரு கடிதம் மட்டுமே இருந்தது. அந்த கடிதம் மல்லிகா எழுதினதுதான். அதில் மகனே, என்னை மன்னித்து விடு. உன்னிடம் சொல்லாமல் நான் வீட்டை விட்டு செல்கிறேன். பணம் எல்லாம் என்னிடம் இருக்கின்றது. உன் மேற்படிப்புக்காக நான் கொஞ்சம் பணத்தை சேமித்து வைத்திருந்தேன். ஆனால் கமலா அம்மாவே உன்னை படிக்க வைத்ததால் அந்த பணம் என்னிடம்தான் இருக்கிறது. நான் நிம்மதியான வாழ்க்கையை வாழச் செல்கின்றேன். என்னை தேடாதே, உன் மனைவியை நன்றாக பார்த்துக்கொள் என்று இருந்தது. இதை படித்த ரமேஷிற்கு துக்கம் தொண்டையை அடைத்தது. அவன் உடனே எல்லா இடங்களிலும் தேடி பார்த்தான். ஆனால் மல்லிகா கிடைக்கவே இல்லை. ரமேஷ் சுஜாதாவிடம் என்ன ஆச்சு? நீ என் அம்மாவை ஏதாவது சொன்னையா என்று கேட்டான். சுஜாதா எனக்கொன்றும் தெரியாது என்று சாதித்து விட்டாள். நாட்கள் நகர்ந்தது. ரமேஷும் இன்னமும் அவன் அம்மாவை தேடிக்கொண்டுதான் இருந்தான். சுஜாதா இன்னமும் குழந்தை இல்லை என்று மருத்துவரை பார்க்கச் சென்றாள். அங்கு மருத்துவர்கள் சுஜாதாவிற்கு குழந்தை பெற்றுக்கொள்ளும் பாக்கியம் இல்லை என்று சொல்லிவிட்டார்கள். சுஜாதா தன் அத்தையை பேசினதுக்கு தான் கடவுள் தண்டனை கொடுத்து விட்டார் என்று வருத்தப்பட்டாள்.